யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாத பிளட் இது. ஆனால் நம்ம பிளட் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க, சரியா? இந்த மறைச்சு வைக்கப்பட்டிருக்க அந்த ரகசியத்தை வெளியில் கொண்டு வரணும், அவ்வளோதான். இந்த மைண்ட்லேருந்து வெளியில் கொஞ்சம் சின்ன ஒரு அறிவு, ஒரு பாயிண்ட் அறிவை தூக்கி வெளியில் போடு. ஐன்ஸ்டீனுக்கு 4% தான் அறிவு யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. உலகத்தின் மிகப்பெரிய புத்திசாலி, நம்பர் 1 புத்திசாலி, வெறும் 4%. நாம் 0.1 தூக்கி வெளியில் போட்டால் உலகம் நம்புது நண்பர்களே. அதனால் எந்த பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அனலைஸ் பண்ணுங்கள். இன்னையிலேருந்து நீங்கள் வேலை செய்யலாம், இல்லை ஏற்கனவே ஒரு பிஸ்னஸில் இருக்கலாம். ஒரு 3 வருஷத்தில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்? ஒரு வருஷத்தில் ஆரம்பிக்கணும்னா என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்? அடுத்த மாதம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னா என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்? அந்த ஐடியாக்களை தேடுங்கள். எப்பயுமே இன்டர்நெட்டில் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரியா? டைமை என்டர்டெயின்மெண்ட்டில் வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். ஒரு சேனலை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள், ஒரு டிவி மீடியாவை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள், ஒரு மல்டிப்ளெக்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே போய் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு மில்லியனர், நீங்கள் நேரம் இழுத்துக்கிட்டே இருக்கும், நேரம் நம்மளை கொன்று.